நீங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போய் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை ரொம்ப தெளிவாக உங்களுக்கு முன்னாடி காமிச்சிருவார். மாரி சாரிடம் கற்றுக்கொள்ள என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா one two three four five six seven eight nine ten நிறைய எழுதணும்.
கற்றுக்கொள்ள
உங்களுக்கு பயங்கர அறிவும் தெளிவும் அனுபவமும் முதிர்ச்சியும் இருந்தால் மட்டும்தான் வரும். அது mari selvaraj என்னும் இயக்குனருக்கு வந்து அபரிவிதமாக இருக்குது. துருவுக்கு மட்டும் சொல்கிறது இல்லை, இன்றைக்கி இருக்கிற எல்லா இளைஞர்களுக்குமே சொல்கிறது தான். நிற்காதீங்க, தேங்கி போகாதீங்க, ஓடுங்கன்னு சொல்கிறது தான். ஒன்று, அவர் கூட நடிக்கிறதுங்கிறது நமக்கு தான் ஒரு சின்ன நடுக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் அது துளி கூட அப்படி ஒரு சூழல் நமக்கு வராத அளவுக்கு அவர் ரொம்ப நல்லா நம்மளை பார்த்துக்கிட்டார். துருவ் வந்து அடி வாங்கிட்டு கையில் கட்டு போட்டுக்கிட்டு அவனை திரும்ப போய் அடிக்கணும், அவன் வீடு எங்கே சார் இருக்குது, அவன் எந்த ஊர் சார், எனக்கு தெரிஞ்சாகணும் சார் அப்படின்னு பேசுவாப்பு இல்லையா? அப்போ எதுக்கு கேட்குற அப்படின்னு ஒன்று கேட்பான். இல்லை சார், அவங்க அப்பா அடிச்சிருக்கான், என்னை அடிச்சிருக்கான் அப்படின்னு பேசும்போது இவன் ஏன் என்னையும் தாண்டி அடிச்சிருக்கான், அதுவும் நான் யாருன்னு தெரிஞ்சேன் அப்படின்னு ஒன்று சொல்லுவான். சொல்லும்போது இப்போ அந்த பக்கம் சார் உங்களை ஒரே ஒரு நாள் வேறு வழியே இல்லாமல் அடித்ததும் என்னை ஓயாமல் ஓட ஓட விட்டு அடிக்கிறதும் ஒன்றா சார் அப்படின்னு கேட்குறாப்புல. டே கண்டதை யோசித்து உன்னோட இலக்கு என்னங்கிறத தொலைச்சிட்டு போயிடாத அப்படின்னு ஒன்று பேசுவார்ல. அது ரொம்ப அப்பா ஒரு ஒரு தேசிய விருது வாங்கின மிகச்சிறந்த நடிகர். அவருடைய சாயல் இல்லாமல் இயக்குனர் சொல்கிறதை எடுத்துக்கிட்டு இதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நடிகனோட பையன் நடிகனோட பையன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் இருக்கிற சிரமம் ஒன்றும் அவ்வளோ சாதாரணம் இல்லை.
மதன் அவர்கள் ஆஹ் நடிகரா இருக்கிறது பிடிக்குமா, இயக்குனரா இருக்கிறது பிடிக்கும்?
நடிகராக இருக்கிறது வந்து சௌரியம். சிம்பிளாக சொல்லிட்டேன், நடிகராக இருக்கிறது ரொம்ப சௌரியம், இயக்கம் பண்ணுறது சந்தோஷம்.
<laughs>
அப்படி இல்லை, நான் என்னை கூப்பிட்டு ஒரே ஒரு சீன் இருக்குன்னா கூட நடிக்க போயிடுவேன்.
ஓகே, அந்த மாதிரி
அப்படிதானா? நான் வந்து இல்லை, நான் ஒன்றே ஒன்று தான் என்கிட்ட கேள்வியாக இருக்கும், அந்த கதாபாத்திரம் அந்த கதையின் நகர்வுக்கு பயன்படுதா? நீங்கள் அந்த அந்த கேரக்டரை தூக்கிட்டீங்கன்னாலும் அதனால ஒன்றும் ஆயிராதுப்பா அப்படின்னா தயவு செஞ்சு என்னை கூப்பிடாதீங்க. ஏன்னா நீங்கள் தொடர்ந்துங்கிறீங்க. இப்போ பாருங்கள், அருவி ரெண்டாயிரத்தி பதினேழு, அயலி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பைசன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
பைசா
அப்போ இதுக்கு நடுவில் நம்ம படமே நடிக்கலையா?
நிறைய
நடித்தோமே. ஆ அப்போ அந்த படங்கள்லாம் ஏன் வெளியில் தெரியலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போது நம்ம நல்ல படங்களில் இன்னும் இன்னும் நல்ல படங்களில் இன்னும் இன்னும் பெரிய இயக்குநர்கள்ட்ட நடிக்கணும்னு ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும்.
அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் mari selvaraj இயக்கத்தில் பைசன் வெற்றி நடை போடுகிறது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் ஜோர் வெற்றி நடை போடுகிறது.
Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர், இவரை பத்தி நிறைய விஷயம் சொல்லலாம். தொடர்ந்து இவரோட வாழ்க்கை பயணங்களை தொடர்ந்து வெற்றி படங்களா கொடுத்துட்டு வர்றாரு. அருவி மதன் நம்ம கேள்விப்பட்டுறோம். இதுக்கப்புறம் பைசன் மதனா பேர் மாற்ற போறான்னு நினைக்கிறேன். Yes, we have Madan sir. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் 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 வணக்கம். சூப்பராக இருக்கேன்.
சிறப்பு. முதல்ல வாழ்த்துக்கள்ண்ணே.
நன்றி.
ஒரு அருமையான படத்தை தமிழ் சினிமால தொடர்ந்து மாறின கொடுத்துட்டு வர்றாரு. அந்த படத்துல ஒரு முக்கியமான பங்கா படம் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் இருக்கிறீங்க. எப்படி இருந்துச்சு அனுபவம்?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வேலை செய்யும் போதும் அவ்வளோ ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா இன்னும் பயங்கர ஹாப்பியாக இருக்கும்ல, பயங்கர சந்தோஷம்.
சிறப்பு. வாய்ப்புன்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்காதுன்ற ஒரு விஷயம் இருக்கும். உங்களுக்கு எப்படி கிடைச்சது இந்த பைசன்?
நான் இதுக்கு முன்னாடியுமே சில இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன் அந்த விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு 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 ரசிகர்களாக ஆடியன்ஸாக இருக்கும்போதே நம்ம என்ன நினைப்போம், நல்ல படங்கள் வரணும், நல்ல படங்களை பார்க்கணும், நல்ல படங்களை கொண்டாடணும், இதுதான் நம்ம மனநிலையாக இருக்கும். நம்ம சினிமாக்குள்ள நடிக்க வந்ததுக்கப்புறமா எல்லா கம்பெனியும் போவோம், எல்லா கம்பெனியும் வாய்ப்பு தேடுவோம். அப்பையும் நிறைய படங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதில் சில படங்கள் நமக்கு வந்து இவ்வளோ பிரமாதமாக இருக்குல்ல, இந்த டேரக்டர் இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காருல, வேறு படத்தோட வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்காது அப்படின்னு மனசுக்குள்ளார ஒன்று ஓடிட்டே இருக்கும்.
<laughs> ஓகே.
அப்படி வந்து ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக ஒரு படத்தை நடிக்கணும்னு பயங்கர ஆசை. ஆசைப்பட்டால் அது கொஞ்சம் வேலையும் செய்யணும்ல. ஸோ நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேற ஒரு வாய்ப்பு ஏதாவது அமைஞ்சிச்சுன்னா அதை அவர் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கூடுனுச்சுன்னா இது நடந்துடும். அப்படி வந்து அருவி வந்து எனக்கு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிச்சு. அருவி வந்து அவர் பார்வையில் படுது. எனக்கு பயங்கர ஆசை இருக்குது அவர்கிட்ட நடிக்கணும்னு. இதெல்லாம் ஒரு மாதிரி ஒன்று கூடி ஒரு நாள் கர்ணனில் வாய்ப்பு கிடைக்குது. முதல் வாய்ப்பு எனக்கு கர்ணனில் தான் அவர் கூட.
ஆமா.
ஸோ கர்ணனில் போய் நீங்கள் ஒழுங்காக அவர் சொல்கிறத கேட்டு ஒழுங்காக வேலை செஞ்சால் போதும். ஒரு நடிகன் என்ன பண்ணணும், இயக்குனரை படுத்தாமல் டார்ச்சர் பண்ணிடாமல் அவர் சொல்கிறத கேட்டு அதை ஒழுங்காக நடிக்க முயற்சி பண்ணால் போதும், மற்றதை அவங்க பார்த்துப்பாங்க.
ம் ம்
ஸோ அதில் ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாமன்னன்லையுமே நான் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்க வேண்டியது,
ம் ம்
அது என்னால் பண்ண முடியாத அந்த வாய்ப்பு கொஞ்சம் தட்டி போயிடுச்சு. அதுக்கப்புறமா இப்போது இந்த படத்தில் இதன் வழியாக நீங்கள் எப்படி கிடச்சிச்சின்னு கேட்டால் கர்ணன்லேருந்து இப்படி கிடச்சிச்சு.
அங்க இருந்து ஆரம்பிச்சு. சிறப்புண்ணே. பைசன் படத்துல உங்களோட கேரக்டர் பார்க்கும்போது பைசனோட ஒரு கோரா நீங்க தான் இருக்கீங்க. அவர் வளர்ந்த அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ஒரு பிடி மாஸ்டர் இருந்து தான் அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்.
அதை பத்தி நிறைய பேசணும்னு ஆசைப்படுறேன். ஆஹ் அந்த கிரவுண்ட்ல எடுத்த சீன்ஸா இருக்கட்டும், நீங்க ஸ்கூல்ல போய் அவன் சாப்பாடு எடுத்த சீன்ஸா இருக்கட்டும், எப்படி அதுல இருந்துச்சு, எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு?
இப்போ நீங்கள் பிளைண்டாக கேட்குற மாதிரி தான் எனக்கு எதுவுமே தெரியாது.
ஓகே
நான் அந்த ஷூட்டிங் போகும்போது நான் என்ன பண்ண போகிறேன், என்ன செய்ய போகிறேன் எதுவுமே தெரியாது. நீங்கள் சில பேர்கிட்ட கேள்வி கேட்காம உங்களை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அது தானாக நல்லது நடக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி வந்து இயக்குனர் போனோன்னா நான் எனக்கு தாடி விட சொல்லியிருந்தார், தாடி விட்ருக்கேன்.
ம்
போனோன்னா கொஞ்சம் இந்த இந்த இடத்துல இந்த இதில் ஷேவ் பண்ணிட்டு இந்த மீசை இப்படி சுற்றி இப்படி ஒன்று பண்ணணுன்னாரு, பண்ணிட்டேன், ரெடி.
ஆஹா ஆஹா
அடுத்த நாள் காஸ்டியூம் செக் பண்ணுறாங்க, ரெடி. அடுத்த நாள் சொன்னால் நீங்கள் ஒரு வாத்தியார் போகிறீங்க, சாப்பிட்றான், மிரட்டுறீங்க, எல்லாம் விட்டு இப்படி ஒன்றா தொடங்குது.
ஓகே. ஆ
அதை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இந்த வாழ்க்கை என்ன, இவன் யார், என்னுடைய அடையாளம் என்ன, அவருடைய அடையாளம் என்ன, என்னுடைய அடையாளத்தில் நான் என்ன பேசுகிறேன், நான் என்னவா புரிஞ்சுக்கிறேன், அவர்கிட்ட அதை என்னவா வெளிப்படுத்துகிறேன், இது எல்லாத்தையுமே இயக்குனர் வந்து ரொம்ப பிரமாதமாக சொன்னார்.
ஓகே.
ரொம்ப பிரமாதமாக சொன்னார். அதை கேட்டுட்டு ஒழுங்காக வேலை பார்த்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி போ.
படம் ஃபுல்லாமே வந்து சவுத் சைட் தூத்துக்குடி, திருநெல்வேலின்னு பார்க்கும்போது கர்ணன்லேயே நீங்க அது ஒரு அனுபவம் கத்திருப்பீங்க அந்த ஸ்லாங்ன்றது.
ம் ம்
இந்த படத்துல எப்படி இருந்துச்சு?
எனக்கு ஜென்ரல் நான் புதுக்கோட்டை தான் சொந்த ஊர்.
ம் ம் ம்
நான் நான் இப்போ ஒரு கடைக்கெல்லாம் போகிறோம்னா தொடர்ந்து ஜாமான்லாம் வேணாம், அண்ணாச்சி ஒரு ஒரு புதினா கட்டு கொடுங்க, அண்ணாச்சி ஒரு மல்லி கொடுங்க அப்படின்னாலே இல்லை அவங்க இல்லை, அண்ணாச்சி திருநெல்வேலியா அப்படிம்பாங்க.
<laughs> திருநெல்வேலியா?
அப்படிங்கிறது சாதாரண வரும்போது இல்லை புதுக்கோட்டை, தூத்துக்குடி புதுக்கோட்டையா அப்படிம்பாங்க. ஜென்ரலாக சாதாரணமாக வந்துடும். நான் திருச்சி புதுக்கோட்டை. எனக்கு எப்படின்னு தெரியாது. என்ன நிறைய பேர் வந்து மதுரைக்காரனான்னு கேட்குறவங்க இருக்காங்க, திருநெல்வேலிக்காரனான்னு கேட்குறவங்க இருக்காங்க, நாகர்கோவில்காரனான்னு கேட்குறவங்க இருக்காங்க, அவனும் சரியான அளவுப்பா அப்படின்னோம்னா தஞ்சாவூர்காரனான்னு கேட்குறவங்க இருக்காங்க. இது எல்லாமே அந்த அந்த சவுத் சைடாக பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. அதில் நம்ம இன்னும் பர்ஃபெக்ஷன் வேணுங்கிறது இயக்குனர் அந்த வேலையை பார்த்துக்குவார். நம்ம தப்பாக பண்ணும்போது அது அப்படி இல்லை இப்படி பேசுங்க. இன்னொன்று இதுக்கப்புறமா டப்பிங்னு ஒன்று போகுது இல்லை, அங்கே இன்னும் அந்த ஒர்க் வந்து இன்னும் பெட்டராகிடும்.
ம் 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 ஓகே ஓகே சிறப்பு.
நல்ல இயக்குநர்கள் கிடைச்சா இந்த கேள்விக்கு இந்த கேள்வியே தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நடிகன்ட்ட இயக்குனர் தான் காரணம்.
<laughs> ஓகே. துருவ் அவர்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிச்சது. அந்த படத்துல பார்க்கும்போது ஸ்கூல் பையனா இருக்காரு, சடனா அவர் கபடி நேஷனல் லெவலுக்கு ஆடும்போது பயங்கரமான விஷயங்களா இருக்கும். கூடவே இருந்து நீங்க பார்த்துருப்பீங்க. துருவோட ஒர்க் அவுட்லாம் மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருந்துச்சு?
பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்க வேண்டியது. அப்பையிலேருந்தே துருவ் வந்து இந்த படத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து பயிற்சியிலே இருக்கார். எப்போ வருவார் இயக்குனர், எப்போ இதை ஆரம்பிப்பார் தெரியாது. ஏன்னா மாமன்னன் டயத்துலேருந்து போயிட்டுருக்கு. மாமன்னன் முடிச்சு அவர் வந்து வாழை பண்ணிகிட்ருக்காரு.
ம் ம்
வாழை நேரத்துலேயே அவர் பயிற்சியில் தான் இருக்கார்.
ஓகே.
தொடர்ந்து இந்த பசங்க எல்லாமும் ஆடிஷனுக்கு அப்பப்போ வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. இவங்க தொடர்ந்து இங்கே சென்னையிலையும் தொடர்ந்து கபடி விளையாண்டுட்டே இருக்காங்க. அங்கே போய் திருநெல்வேலிலையும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. தூத்துக்குடியில் எந்த களத்தில் நடக்கணுமோ அங்கேயும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. டோட்டலாக ஒரு பையன் வந்து திருநெல்வேலி பையனா முழுசாக தன்னை ஒப்படைச்சு மாறுறாப்புல.
மாறிட்டார்.
நேற்று ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொல்கிறாப்புல, திருநெல்வேலி நாளைக்கு போகிற மாதிரி இருக்கும், அப்படியா என் வீட்டுக்கா அப்படிங்கிறாப்புல.
<laughs>
ஸோ அப்படி அவருக்குள்ளார வந்து அவ்வளோ நெருக்கமாயிடுச்சு துருவுக்கு.
ஓகே.
இன்னொன்று இயக்குனர் சரியாக வழி நடத்திடுவார். நீங்கள் கொஞ்சம் பெசகனாலும் அப்படி இப்படின்னு இருந்தாலும் இந்த பையனுக்கு சின்ன பையனுக்குன்னு ஒரு துரு துரு ஒன்று இருக்கும்ல, அது என்ன இருந்தாலும் இவர் இழுத்து பிடிச்சி என்ன வேணுங்கிறத வாங்காமல் விட மாட்டார்.
கூடவே இருந்து அவரோட விஷயங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன மெனக்கடலும் பார்த்துருப்பீங்க. பொதுவாக பொறுத்த வரைக்கும் சியான் சார் ஃபேமிலில இருந்து வராங்கன்ற ஒரு பெரிய ஒரு விஷயம் இருந்தா கூட எப்படி மெனக்கெட்டு பண்ணாரு அது?
அதுதானே ரொம்ப சிரமம் உங்களுக்கு. ஏன்னா அப்பா ஒரு ஒரு தேசிய விருது வாங்கின மிகச்சிறந்த நடிகர்.
அவருடைய சாயல் இல்லாமல் இயக்குனர் சொல்கிறதை எடுத்துக்கிட்டு இதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நடிகனோட பையன் நடிகனோட பையன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் இருக்கிற சிரமம் ஒன்றும் அவ்வளோ சாதாரணம் இல்லை, அவ்வளவு சிரமமான விஷயம் அது. பொறுப்பு அதிகம், இன்னும் கவனமாக இருந்தது நம்ம கையாளணும். அதுவும் mari selvaraj சார் மாதிரி ஒரு இயக்குனர்கிட்ட வந்து வேலை செய்யும் போது தன்னை தான் முழுக்க முழுக்க தன்னை ஒப்படைக்காமல் அதை வேலை செய்யவே முடியாது. ஸோ அப்படி ஒப்படைச்சாப்புல
படத்துல ஒரு முக்கியமான சீன் வந்து நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். அது ஒரு மேட்ச் கட் மாதிரி. ஸ்கூல்ல அவர் பத்து டிஃபன் பாக்ஸை வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. நீங்க ஒரு பரோட்டா கடைக்கு கூப்பிட்டு போவீங்க, ஏ இங்கேயும் பத்து பரோட்டா சாப்பிட்றியா அப்படின்னு மாதிரி கேட்பீங்க. அது அதோட மேக்கிங் எனக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அந்த இடத்துல வந்து ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் ரசிப்பாங்கன்னு எனக்கு ஒரு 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 எண்ணம் இருக்கும், ஆடியன்ஸை கண்டிப்பாக ரசிப்பாங்கப்பான்னு. நடிக்கும் போதே சில மூமெண்ட்ஸ் நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஹெவியாக ஒன்று நடிச்சுட்டு வரோம். அதுக்கு முன்னாடி இந்த பையனை வந்து பத்து டிஃபன் பாக்ஸ் திங்கிற அப்படின்னு ஒன்று திட்டுறோம். அதுக்கப்புறமா ஒரு பைக்கில் கூட்டுற போது கபடின்னா அவ்வளோ பிடிக்க மாட்டேன், அப்போ விளையாட வேண்டியது தானே அப்படின்னு ஒன்று பேசுகிறோம். அதுக்கப்புறமா அது அது அந்த ட்ராவல்லே வந்து இல்லை விளையாட மாட்டேங்க அப்பாட்ட சத்தியம் பண்ணியிருக்கேன், ஏ பிடிச்சது வேணும்னா சத்தியம் பண்ணுறது பொய் சத்தியம் பண்ணுறது தப்பு இல்லைங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறோம்.
உன்ன மாதிரி நானும் நிறைய சத்தியம் பண்ணியிருக்கேன்.
நிறைய சத்தியம் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். இது இது சொல்லி ஒரு பையனை வந்து ஒரு திறமையை பார்த்து அந்த திறமையை வளர்த்து விட்டுறணுங்கிற ஆசையோட அவனை கூட்டிட்டு வரும்போது இந்த ஆசை தானே அவனை அவனை எங்கே கூப்பிட்டு போகணும் அப்படின்னா என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும். சரி, என் வீட்டுக்கு கூப்பிட்டு போறதுக்கு முன்னாடி பக்கத்துல அந்த புரோட்டா கடையில் புரோட்டா நல்லா இருக்கும், அவனை பிடிச்ச பையன், அவனை கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துடணும். அதுதானே ஒரு வாத்தியாருக்கு தோணும். அந்த இடமே அழகு இல்லை. அப்படியே வந்து இறங்கி போகும்போது இந்த பையன் ஒரு மூணு புரோட்டா அப்படின்னா இல்லை அஞ்சு, சரி அஞ்சு புரோட்டா கொடுங்க, இல்லை பத்து, சரி பத்து புரோட்டா கொடுங்க அப்படின்னு சொல்றதும், டிஃபன் பாக்ஸ்னாலும் பத்து புரோட்டானாலும் பத்து ஓ அப்படிங்கிறதெல்லாம் யதார்த்தமா இருக்கிற ஒரு வசனம் இல்லை.
கண்டிப்பா இல்ல கண்டிப்பா சிறப்பு.
அதனால எனக்கு நடிக்கும் போது சந்தோஷமா இருந்துச்சு.
எனக்கு இந்த படம் மூலமா ஒரு நடிகரா நிறைய விஷயம் கத்திருப்பீங்க. ஒரு இயக்குனராகவும் நீங்க படம் பண்ணியிருக்கின்ற போது dhruv vikram அவர்கள் ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கு ஆச்சுன்னா ஓட ஆரம்பிச்சிடறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ம் ம் ம்
நீங்க கூட இருந்து பார்த்திருப்பீங்க. என்ன ஒரு ஒரு இயக்குனரா அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சொல்றது தான். பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும், இந்த இடத்தையும் தேங்கி போயிடாதுங்கிறது தான். ஓடு, எந்திரிச்சு ஓடுங்கிறது மட்டும் தான். நீங்க சும்மா பண்ணி பாருங்களேன், நாளைக்கு உங்க உங்க லைஃப்லேயே ஒரு பெரிய ட்ரபிள் இருக்கு அப்படின்னா அந்த நிமிஷம் எந்திரிச்சு ஓடி தான் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
ஓகே
இப்போ இப்போதானே சமீபம் மூச்சு பயிற்சி, அப்புறம் வந்து யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப காட்டுல வேலை பார்த்தவங்கலாம் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நின்று வீட்டுக்கு போய் தூங்குவோம் யோசிப்போம்னா அது பாட்டு கிடக்கட்டும், இதை பாட்டுக்கு வேலையை இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருந்தான். அப்போ மூச்சு எல்லாமே மேலே கீழே இறங்கி சரியான நிலைப்பாடு தானே இருந்துச்சு.
ஓகே
அதைத்தான் அவர் சொல்றாரு, நிற்காத ஓடு. அது துருவுக்கு மட்டும் சொல்றது இல்லை, இன்னைக்கு இருக்கிற எல்லா இளைஞர்களுக்குமே சொல்றது தான். நிற்காதீங்க, தேங்கி போகாதீங்க, ஓடுங்கன்னு சொல்றது. ஒன்னொன்று அந்த கதாபாத்திரமா மனநிலையா அவன் தன்னுடைய வாழ்க்கையை வந்து எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான், ஏதோ ஒன்று துரத்திக்கிட்டே இருக்கு துரத்திக்கிட்டே இருக்கு, அதை துரத்துறது எதிர்த்தெல்லாம் துரத்த முடியாது. ஆனால் என்னால் தப்பிச்சு ஓட முடியும். தப்பிச்சு ஓடும் போதும் என்னுடைய ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நான் என்னை தயார்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்குங்கிறத அவன் உணர்ந்து வேலை செய்கிறான். அப்போது அந்த ஓட்டம் அவனுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. உனக்கு வேலி போட்டு அடைக்க முடியாத தூரத்துக்கு ஓடிட்டீன்னா நீ உயரத்தை அடைஞ்சே தீர்வில்லை, உன்னை யாராலையும் தொடவே முடியாதுல்ல. அப்போ அந்த தூரம் ஓடணும்னா ஓட்டம் மட்டும்தான் அதுக்கு ஒரே வழி. நான் ஒரு இயக்குனரே அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அவர் பாருங்கள், ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார ஒரு இந்தியாவின் தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் இயக்குனராக வளர்ந்துருக்காரு. இது காரணம் அந்த ஓட்டம் தான். ஸோ அந்த ஓட்டம் வந்து அவ்வளோ முக்கியம்.
ஓகே, நீங்க எப்படி துருவோட டிராவல் பண்ணீங்க, இன்னொரு பக்கம் பசுபதி சாரோட டிராவல் நாங்களாம் பார்த்து பிரமிச்சிட்டோம்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து தமிழ் சினிமா கிடைச்சது எங்களுக்கு பெரிய வரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இருந்து அவரோட நடிப்பை பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு?
ஆ ஆமாம். அவர் பயங்கர ட்ரெயின்ட் ஆர்டிஸ்ட், அவர் பயங்கர சீனியர் ஆர்டிஸ்ட் அவர். இப்போது அவர் கூட நடிக்கிறதுங்கிறது நமக்கு தான் ஒரு சின்ன நடுக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் அது துளி கூட அப்படி ஒரு சூழல் நமக்கு வராத அளவுக்கு அவர் ரொம்ப நல்லா நம்மளை பார்த்துக்கிட்டார்.
ம் ம் ம்
அவர் வந்து இப்போ என்ன சொல்றது, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் நம்ம தான் போய் கேட்போம். என்ன கேட்போம், சார் ஒரு தடவை வேணா சொல்லி பார்க்கலாமா சார், ப்ராக்டிஸ் பண்ணலாமா சாருங்கிறத பயம் இருக்கும் நமக்கு. ஒரு கேட்டு பார்க்கலாம் சார் என்ன இருக்கும். அவர் ஒவ்வொரு ஷாட்டுக்கு முன்னாடியும் வந்து கேட்பார், நீங்கள் ஓகே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிடுவோமா, ஒரு ரிஹர்ஸ் பண்ணிடலாமா, ஒரே ஒரு தடவை பார்த்துடலாமா அப்படிம்பார்.
ஆஹா ஓகே.
ஸோ அப்படிப்பட்ட சீனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு அவ்வளோ பொறுப்பு இருக்கும்போது நம்ம கூட தொடர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை கெடுத்துடாம இருந்தாலே போதும், அந்த ஃப்ரேம் அழகாக இருக்கும்.
இந்த படத்துல ஆஹ் துருவ் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க ஊர் மக்களோட அந்த கபடி ஆட முடியாதுன்னு ஒரு சுச்சுவேஷன் போது, மக்கா நீ ஒரு டீம் கிரியேட் பண்ணு உங்க அப்படின்னு கிரியேட் பண்ணிட்டு நீங்க ஒரு ஒரு கட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்க. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, லால் சாரோட ஊர்ல இருந்த மக்கள் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி உங்க மேல ஒரு சின்ன ஒரு எனக்கு ஒரு பக்கம் படம் பார்க்கும்போது ஒரு விஷயம் இருந்துச்சு, இது எதை நோக்கி போகுது அப்படின்னு அப்படின்னு ஒரு பயம் எங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிச்சு, இது என்ன நடக்க போகுது அப்படின்ற போது.
வீட்டுக்கு போய் கெடுத்துருவானோ.
பட் அது அப்படியே மாறாம இருந்துச்சு. அந்த சீன்ஸோட மேக்கிங்கும் எனக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு ரைட்டிங்கா பார்க்கும்போது, அது விஷுவலா ஸ்கிரீன் பிளேவா பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு கதை மாறினா இந்த கதையை உங்ககிட்ட வந்து சொல்லும் போது எப்படி இருந்துச்சு?
வாழ்க்கையோட நிறைய அனுபவங்களை சுமந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர் அவர். அவர் வந்து இதுல வாத்தியார் ரோலு, ரொம்ப ஆத்மார்த்தமான ரோலு, ரொம்ப சோல்ஃபுல்லான ரோலு.
அவர்தான்
ரொம்ப கவனமாக பண்ணிருங்க. இந்த படம் பார்த்துட்டு உங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். டேட்டில் ஏதாவது சிக்கல் பண்ணி என்னை மட்டும் கோவப்படுத்திடாதீங்க, புரியுதா?
ஓகே
இவ்வளோதான் அவர்கிட்ட சொல்லப்பட்டது.
ஓகே.
ஆரம்பத்தில் பயங்கரமாக கதையெல்லாம் சொல்லி நீங்கள் அங்கே போய் அந்த இடத்துல உங்களுக்கு பேப்பர்லாம் முன்னாடியே வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகி நடிக்கிறது ஈஸின்னு சொல்லுவோம்ல, அதோட ஈஸி அவர்கிட்ட நடிக்கிறது. இதெல்லாம் எதுவுமே வர வேணாம்.
ஆஹா
நீங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போய் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை ரொம்ப தெளிவாக உங்களுக்கு முன்னாடி காமிச்சிருவார் அவர்.
இந்த பிரச்சனையில் இருக்கான், அவனுக்கு அந்த சிக்கல் இருக்குது, இந்த பிரச்சனையை சுமந்துக்கிட்டு அந்த சிக்கலை சரி பண்ணுறதுக்கு இவன் என்ன மாதிரி மனநிலையிலேருந்து அவனை புரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன படமாக ஓட்டி காமிச்சிருவாரு.
ஓகே
அதுக்கப்புறம் எதுவும் தேவையில்லை, அவன் அப்படியே அழகாக நடிக்கலாம்.
ஓகே. நான் இப்போ சொன்ன சீன் உங்களுக்கு தேட்டர்ல அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
பிரமாதமாக இருந்துச்சு, பிரமாதமாக இருந்துச்சு.
ஆடியன்ஸோட இருந்துச்சு.
ரொம்ப நிறைய பேர் பாராட்டினாங்க. ஏன்னா நீங்கள் நம்ம லைஃப்லேயே இருக்கும்ல, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க நான் படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பயம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறீங்க. நம்ம வாழ்க்கையிலேயே வந்து ஒருத்தனை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவன் திரும்ப இங்கேருந்து வந்து டேய் வாடா சாப்பிடலாம் வாடா கூப்பிட்டு போனா நல்லது பண்ணா டப்புன்னு நமக்கு அவன் மேலே வந்து ச்சே இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கானே, இந்த ஆளை போய் பொசுக்கிட்டு தப்பாக நினச்சிட்டவன் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல.
சரி,
ஸோ அதெல்லாம் நம்மளை எலிவேட் பண்ணுற ஒரு இடம் தானே.
ஓகே.
ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப அழகா இருந்துச்சு.
ம் thank you.
அதாவது துருவ் அவர்களோட வெற்றி வந்து ஆரம்ப கட்டத்துல நீங்க ஒரு ஒரு ஒன்று ஆரம்பிச்சு வச்சீங்க, கடைசிலையும் நீங்க இருந்தீங்க. அதுக்கு சப்போர்ட்ஃபுல்லா பசுபதி சாரும் இந்த படத்துல இருந்தார். ஒரு அப்பா, ஒரு ஆசான், எப்பவுமே ஒரு ஒருத்தவங்களோட வளர்ச்சியில கூட இருப்பாங்க. கடைசியா அவர் போய் நேஷனல் அவார்டு வந்து வாங்கும் போதும் நீங்க கூட இருந்தீங்க. அந்த ஃப்ரேம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பயங்கரமாக இருந்துச்சு.
பசுபதி சார் கூட நீங்க இருக்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அது உண்மையாகவே ரொம்ப நெகிழ்ச்சியான மொமெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா படத்துடைய முடிவு ஒரு பக்கம், இவ்வளவு நாளாக இப்போ நான் என்ன நான் வந்து அதிகபட்சமாக ஒரு ஷேவ் பண்ணேன், இல்லை டை அடிக்காமல் இருந்தால் ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டேன், இப்போ அந்த பீரியட் ட்ரெஸ் போட்டேன், அவ்வளோதானே என்னோட மெனக்கடம்.
ஆஹா ஓகே.
அதானே நான் என்ன பெருசாக சிரமப்பட்டேன். ஆனால் துருவோட சிரமமும் பசுபதி சாரோட கஷ்டமும் நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க. அவங்க இந்த வயலோரப்பில் இறங்கி வேலை செய்கிறதா இருக்கட்டும், இல்லை அவர் துரு கபடி விளையாண்ட இடத்துல இருந்ததாக இருக்கட்டும், அவங்க உழைப்பு கடுமையான உழைப்பு.
தண்ணி தள்ளி விட்டு
ஸோ அந்த ஃப்ரேம்குள்ளார நம்ம போய் சௌரியமாக அந்த மொமெண்ட்டை மட்டும் நினச்சி பார்த்து அந்த மொமெண்ட்டுக்கு மட்டும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி நின்றுக்கிறதுங்கிறது பயங்கர கம்ஃபர்டபுளான ஒன்று. அது நமக்கு கிடைச்சது வரம், அவ்வளோதான். அந்த அதான் வரவங்கும் போதே அது பயங்கர பயங்கர ஹாப்பி, பயங்கர ஹாப்பியான மொமெண்ட். அது உண்மையாகவே இருந்துச்சு.
ஓகே
அந்த அந்த அவார்டு வாங்கிட்டு வரும்போது இல்லை, நம்ம புள்ள நம்ம அமிச்ச புள்ள ஒரு புள்ள வசந்துருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு.
ஓகே. எடுக்கும்போது அப்படிதான் இருக்கும்.
எடுக்கும்போது அப்படிதான் இருந்துச்சு.
சிறப்பு சிறப்புண்ணே. மாரியண்ணன் இருந்து நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. அவர்கிட்ட கத்துக்கிற ஒரு விஷயம்னு என்ன சொல்லுவீங்க?
நிறைய இருக்கு. நீங்கள் அதுக்கு ஒரு தனி இன்டர்வியூ வச்சு மாரி சாரிடம் கற்றுக்கொள்ள என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா one two three four five six seven eight nine ten நிறைய எழுதணும்.
கற்றுக்கொள்ள
பயங்கர வியக்கிற ஒரு சில குணம் சொல்லட்டா, வந்து ஊர்லேருந்து எத்தனையோ பேர் கிளம்பி சென்னை வந்திருப்போம். நம்ம எதை நோக்கியோ நமக்கு பிடிச்சதை நோக்கி நம்ம சாதிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருப்போம், சாதிச்சிருவோம். அடுத்தடுத்து அந்த சாதனையோட உயரம் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன ஆகும், நம்ம அடையாளத்தை தொலைச்சிட்டு இங்கே சுற்றி இருக்கிற நம்மளுக்கு நெருக்கமாக இருக்கிற நம்மளை பாராட்டுற ஒரு மக்களோட சேர்ந்து அவங்களோட சாயல் நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வந்தே தொலைக்கும், வந்தே தீருன்னு சொல்கிறோம்னா வந்தே தொலைக்கும். நீங்கள் அப்போ வந்து வராத ஆங்கிலத்தை வலுக்கட்டாயமாக கற்றுக்கிட்டு இங்கே பேசுகிறதும், இங்கே வந்து இப்போ எனக்குன்னு ஒரு மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழியை விட்டுட்டு இந்த ஊர் மொழியை நான் அடாப்ட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறதும் இப்படி நிறைய மாற்றம் ஏற்படும். அவர் இன்னைக்கு வரைக்கும் ஊர்லேருந்து எப்படி வந்தாரோ அப்படியே தான் இருக்கார். அது மிகப்பெரிய குணம், அது மிகப்பெரிய குணம். ஏன்னா நான் என்னோட நண்பர்களே பார்த்துருக்கேன். இப்போ எங்களுக்கு புதுக்கோட்டை திருச்சி அந்த பக்கம் இப்போ நான் வந்து வந்துனுக்குறானுங்கப்பா, என்ன சொல்லுங்கிறானுங்க அவனுங்க, ஓரா பண்ணிக்கிறாப்பா இப்படி எல்லாம் பேச. அது டே டே டேய் தெரியுதுடா கேவலமா, நீ வந்து மதுரைக்காரங்க தெரியுதுடா, பண்ணாதடா அப்படி அப்படின்னு ஒண்ணு தெரியும்.
ஏ தெரியும்.
நீ அது வந்து இப்படி நடிகனா நீ இல்லை. அப்போ ஒரு ஒன்று ஒரு இயக்குனர் ஏதாவது கேட்கிறாரு, அது நீ வேணும்னா அதை பயிற்சி பண்ணி கத்துக்கிட்டு முறையா வெளிப்படுத்துறது வேற. வீட்டுக்குள்ளார போய் என்ன வாங்கிட்டு வர அப்படின்னு பொண்டாட்டி போய் கேட்டு வச்சுக்கேன், ஏய் நான் நல்லா தானே பேசிட்டு இருந்தேன். ஏன்னா இப்ப மெட்ராஸ்ல இருக்கிறவங்க இங்க இருந்து மதுரையில போய் டேய் நல்லா யாருன்னு தெரியுமா அப்படின்னு பேச மாட்டாங்க. சாதாரணமாக தான் பேசுவாங்க, சாதாரண பேசுவாங்க.
சாதாரணமா தான் பேசுவேன்.
அப்புறம் நீ மட்டும் இருக்க வந்துட்டு எதுக்கு இந்த பேச்சு பேசுற? அதனால அந்த அடையாளத்தை தொலைச்சிக்கலாம் தொலைக்காம இன்னும் அதே மனிதனாவே ஃப்ரம் the ரூட்ஸே இருக்கிறதுங்கிறதெல்லாம் மிகப்பெரிய குணம், மிகப்பெரிய குணம்.
ஓகே.
அதே மாதிரியே ரொம்ப சில பேர்ட்டு மட்டும் தான் மனசுல என்ன இருக்கோ அதே வந்து பேசும்போதும் அவர்கிட்ட அப்படியே இருக்கும்.
வரும் வரும். ம்.
மனசுல என்ன இருக்கோ அதுதான் வெளியில. அவர் இருக்கிற படங்களும் அப்படிதான் இருக்கு இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதுதான்.
அதான் நீங்க சொல்ற மாதிரி அவரோட மேடைகள்ல அவரோட பேச்சுக்கள் கேட்கும்போது அவர் ஒவ்வொரு நேர்காணல்லையும் அவரோட ஸ்லாங் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காரு, அதை மறக்காம.
ம் ஆமா ஆமா ஆமா
நான் சின்னதா நம்ம பெரிய இயக்குனரா இருந்தாலும் நம்ம அதை அப்படியே டிராவல் பண்ணி.
ஆமா. இல்லை எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தா சொல்ல முடியும். நான் சினிமாவை தேர்ந்தெடுக்கல, சினிமா தான் என்னைய தேர்ந்தெடுத்துச்சு. நீ என்னைய படம் எடுக்க விடலைன்னா நான் ஒரு மேடை போட்டதில் ஆடுவேன், இல்லைன்னா கதை எழுதுவேன், இல்லை கவிதை எழுதுவேன், இல்லை இங்கே போய் கதை சொல்லுவேன். இது யாருக்கு வரும்? உங்களுக்கு பயங்கர அறிவும் தெளிவும் அனுபவமும் முதிர்ச்சியும் இருந்தால் மட்டும்தான் வரும். அது mari selvaraj என்னும் இயக்குனருக்கு வந்து அபரிவிதமாக இருக்கு.
ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அழகா சொன்னீங்க அந்த வார்த்தைகள்.
நன்றி நன்றி.
இந்த படத்துல மறக்க முடியாத அனுபவங்கள் நிறைய இருக்கும். எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியாத ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த அடிச்சு தண்ணிக்குள்ள தள்ளுவாங்க இல்லை என்னைய தண்ணிக்குள்ள எனக்கு உண்மையாக அந்த காலில் அடிபட்டுருச்சு.
ஆமா ஆமா. ஓகே. ஆ.
ஆமா எனக்கு ஏன்னா அடிபட்டதெல்லாம் விடுங்க, வலிக்கும் எப்பயுமே எந்த ஷூட்ல இந்த மாதிரினா வலிக்கும்.
ம்.
ஆனா வேலை செய்யும் போது அதை முடிச்சு வெளியில இருந்து சொல்லும் போது தான் ஐயோ என்னடா அப்படி இருக்கேங்கிற அந்த உணர்வு ஏற்படும் எனக்கு. அது வந்து ஒரு பக்கம் ஒரு ஸ்டடி கேமரா வச்சுட்டு ஃபாலோ பண்ணணும்.
ம் ம் ம்.
ஸோ நீங்க இங்கேருந்து அப்படி வந்து விழுகிறீங்க, அப்போ இங்கேருந்து நான் விழுகிற மூட்டை கரெக்டாக கேப்சர் பண்ணணும். நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் மறுபடியும் அடிபட்டு விழுகணும்.
திருப்பி விடணும்.
அது வந்து ஒரு மாதிரி சிரமம் அது.
ஓகே.
ஸோ அந்த இடம் வந்து எனக்கு சரியான அடி. அந்த நேரம் இயக்குநர்கள்லாம் பயங்கர வருத்தப்பட்டாங்க, ரொம்ப ஐயோன்னு பதட்டப்பட்டாங்க. அது ரெண்டு மூணு மணி நேரம் ஆனிச்சு மறுபடியும் ரெக்கவர் ஆகிறதுக்கு.
ஓகே.
அது அது வந்து மறக்க முடியாது ஆமாம் விஷயம் அது.
மறக்க முடியாத மூமெண்ட். ஓகே.
மற்றபடி மொமெண்ட்டாக எல்லா நேரமுமே மறக்க முடியாத அனுபவம் தான்.
ஓகே.
நம்ம திருநெல்வேலி பிடிச்ச ஊர், பிடித்த மனிதர்கள், அதனால் எப்பயுமே மறக்க முடியாத அனுபவம் தான்.
அந்த படத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பசுபதி சார் துருவ் அவர்களே இதுக்கு முன்னாடி கபடி ஆட விட மாட்டாரு. ஆஹ் எப்பா உனக்காக அவர் வாத்தியார் போய் அடி வாங்கிட்டு வந்திருக்காருப்பா, அப்பா நீ இது கூட பண்ண மாட்டியான்னு ஒரு பாயிண்ட் வந்து நீங்க சொல்லும் போது அவர்கிட்ட வேற ஒருத்தர் சொல்லுவாரு.
நான் சொல்ல மாட்டேன், வேல்மையில நான் சொல்லுவாப்புல. ஆமாம்
பட் அதை நீங்க அதை ஒரு லீடா எடுத்துட்டு போகும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
பசுபதி சாரும் அந்த இடத்துல வந்து ஓகே நமக்காக இன்னொருத்தவங்க ஒண்ணு பண்றாங்க, அப்ப நம்மளும் பண்ணணும் அப்படின்ற போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமாம் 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 பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. என்னமோ உண்மையாகவே போய் அடி வாங்கி உண்மையாகவே உழைச்சிட்டோம் பாருன்ற அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஓகே, சிறப்பு சிறப்புண்ணா. உங்களோட வாழ்க்கை பயணம் எடுத்து பார்க்கும்போது தொடர்ந்து நிறைய படங்கள், வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
அருவியா இருக்கட்டும் சரி, தொடர்ந்து அயலியா இருக்கட்டும், நிறைய படங்கள் கொடுத்துட்டு வர்றீங்க. எப்படி இருக்கு உங்க வாழ்க்கையை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? பயணம்
ஏன்னா நீங்கள் தொடர்ந்துங்கிறீங்க. இப்போ பாருங்கள், அருவி ரெண்டாயிரத்தி பதினேழு, அயலி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, bison ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
பைசா
அப்போ இதுக்கு நடுவில் நம்ம படமே நடிக்கலையா?
நிறைய.
நடித்தோமே. ஆ அப்போ அந்த படங்கள்லாம் ஏன் வெளியில் தெரியலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போது நம்ம நல்ல படங்களில் இன்னும் இன்னும் நல்ல படங்களில் இன்னும் இன்னும் பெரிய இயக்குநர்கள்ட்ட நடிக்கணும்னு ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கும் நம்மளை மாரி ஒருத்தர் தேவை இருந்தால் தான் கூப்பிட்டுப்பாங்க, இல்லைன்னா நம்மளை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஏதோ ஒரு இடத்த என் நண்பர்கிட்டலாம் சொல்லுவேன்ல, டேய் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல கதை ஏதோ ஒன்று பண்ணுங்க, நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லுவேன்ல. சொல்லும்போது நண்பர்கள் யாருமே அதுக்கு சரியாக ஒத்துழைக்காமல் லேட் பண்ணிட்டு ஏதோ ஒரு காரணத்தை உட்காந்துருக்கும் போது ஒரு நாள் நம்மளே ஒரு பி டீம் ஆரம்பிச்சு இந்த ஆடுவோண்டா அப்படின்னு ஒன்று ஆடுறோம். அதில் ஒரு சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்குது, தைரியம் வருதுல்ல, நம்ம எதுவாக இருந்தாலும் பொழைச்சிக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை ஒன்றும் தைரியம் வருதுல்ல. அதனால் வந்து அதெல்லாம் கொடுத்தது இந்த சினிமா தானே. அதெல்லாம் கொடுத்தது பிடிச்ச தொழிலை நீங்கள் நேர்மையாக பண்ணும்போது அது கூடுதலாக உங்களுக்கு என்னென்னமோ தரும், நீங்கள் எதிர்பார்க்காத என்னென்னமோ தரும். அதனால எப்பயுமே சந்தோஷம்தான். நான் ரொம்ப நிறைவாக இருக்கேன்.
மதன் அவர்கள் ஆஹ் நடிகரா இருக்கிறது பிடிக்குமா, இயக்குனரா இருக்கிறது பிடிக்குமா?
நடிகராக இருக்கிறது வந்து சௌரியம், இயக்கம் பண்ணுறது சந்தோஷம்.
<laughs> ஓகே, எதை ரொம்ப விரும்புவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப ரெண்டுமே பாருங்க, சௌரியம் சந்தோஷம் ரெண்டுத்துக்கும் பெரிய தூரம் இல்லை, கொஞ்சம் தான் வித்தியாசம்.
தூரம் இல்ல, அதுதான் கேக்குறேன்.
சந்தோஷமா இருக்க விரும்பியா சௌரியமா இருக்க விரும்புவியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இது என்ன பதில் சொல்றது?
<laughs> ரெண்டுமே.
ரெண்டுமே விரும்புவோம், ரெண்டுமே விரும்புவோம்.
ஓகே, உங்களோட படங்கள் பயணத்துல நிறைய தவற விட்ட படங்கள் நிறைய இருக்குமா?
ஆமாம்.
ஏதாவது இருக்குதா அந்த மாதிரி?
அப்படி இல்லை இல்லை நான் என்னை கூப்பிட்டு ஒரே ஒரு சீன் இருக்குன்னா கூட நடிக்க போயிடுவேன்.
ஓகே, அந்த மாதிரி. ஆ ஆ
அப்படிதான் நான் நான் வந்து இல்லை, நான் ஒன்னே ஒன்று தான் என்கிட்ட கேள்வியாக இருக்கும், அந்த கதாபாத்திரம் அந்த கதையின் நகர்வுக்கு பயன்படுதா? நீங்கள் அந்த அந்த கேரக்டரை தூக்கிட்டீங்கன்னாலும் அதனால ஒன்றும் ஆயிராதுப்பா அப்படின்னா தயவு செஞ்சு என்னை கூப்பிடாதீங்க. இதை இந்த கேரக்டரை தூக்கிட்டா அது தெரியும், இந்த கேரக்டர் வேணும் இந்த படத்துக்கு, ஒரு அஞ்சு நிமிஷம் தான்ப்பா வரும், ஆனால் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ம் ம்
ஏன்னா டானாக்காரன் படம் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, டானாக்காரன் பார்த்தீங்களா?
ஆமா. ம் ம் ம்
அதில் வந்து ஹீரோவோட ஹீரோ எதனால போலீஸ்க்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்கு.
ஆமா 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 ஆமா.
லிவிங்ஸ்டன் அப்பாவாக இருப்பார். அந்த லிவிங்ஸ்டன் வந்து வந்து ஏதோ வட்டிக்கு பணம் வாங்கியிருப்பார். வட்டிக்கு பணம் வாங்கின இடத்துல திரும்ப கரெக்டாக கட்டியிருக்க மாட்டார். அவர் வாங்கியிருக்க மாட்டார், ஒரு ஃப்ரெண்டு வாங்கியிருப்பாரு. அதுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பாப்புல. அதுக்காக ஒருத்தன் அவரை வந்து அடித்து அவமானப்படுத்தி ஸ்டேஷன் கூட்டி கொண்டு போய் உள்ள கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு பண்ணிடுவான்.
ஆமா. ம், ம்.
அவர் வந்து ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்கிட்ட கூப்பிட்டு, இன்ஸ்பெக்டர் சாரி இவர் இன்ஸ்பெக்டர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவார், என்னை இவர் வந்து அடிச்சுட்டான் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணுவார். இன்ஸ்பெக்டர் வந்து அந்த கெட்டவனுக்கு வேண்டியவன், இவன் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட சொல்லி அவன் வந்து ஸ்டேஷன்லேயே அடிச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி போயிடுவான். அதனாலதான் இவர் அந்த அப்பா சொல்லுவார், நீ எப்படியாவது போலீஸ் ஆயிருப்பா, போலீஸ் ஆயிட்டு ரொம்ப கஷ்டத்தை இருக்கவங்க நல்லது பண்ணுப்பான் பாரு, அதனாலதான் ஒரு போலீஸ் வந்து போலீஸ் ஆயிருப்பார். அப்போ அந்த கெட்டவன் இருக்கான் இல்லையா, அந்த லிவிங்ஸ்டன் அடிச்ச கெட்டவன், அது நான் தான்.
<laughs>
அந்த கதாபாத்திரம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம்.
ஆமா.
அது ஒரு ஒரு நீங்க ஸ்கிரீன் ஸ்பேஸாக பார்த்தா அஞ்சு நிமிஷம் தான் வரும், ஆனால் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அது.
ம். அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும்.
அந்த அந்த அதை பார்த்துட்டு என்னை வந்து சைரன் படத்துல வந்து என்னை நடிக்கிறதுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க.
ஓகே. அத பார்த்துட்டு. ம், ம், ம்.
அதை பார்த்துட்டு அந்த ப்ரொடியூசர் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ரொம்ப ஃபெரோஷியஸாக இருந்துச்சு அவரோட போர்ஷன் பார்க்கும்போது, நம்ம அவரை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ இப்போ மாமன்னன்ல நான் ரொம்ப ஒரு சின்ன ரோல் ஒன்று பண்ணேன், ரொம்ப குட்டி ரோல்.
ம், ம். குட்டியா.
அதை கூட வந்து எனக்கு வேண்டிய ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி நக்கல்லாம் பண்ணாப்புல என்கிட்ட, நம்ம நல்லா பெரிய கேரக்டர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு படம் அப்படின்னாப்புல. எனக்கு எனக்கு அது பெரிய கேரக்டர் தான் அது. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அது. அது அது ரொம்ப ஆழமாக சினிமா தெரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். நான் சொல்றது இங்கே இருக்கிற உங்களுக்கு ஆடியன்ஸ் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியமும் இல்லை.
ம், ம். <laughs>
நம்ம மேல பெரிய அக்கறை உள்ளவங்க நம்ம சின்னதாக ஒரு நகர்வு நகர்ந்தா கூட அதை கொண்டாடுவாங்க. நம்மளை பிடிக்காதவங்க இல்லை ஏன் இந்த மாதிரி படமெல்லாம் நடிக்கிற அப்படின்னு கேட்குறவங்க நம்ம எவ்வளவு பெருசா பண்ணாலும் கூட அதுலேயும் தப்பு கண்டுபிடிச்சு அதை குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வார்த்தை நமக்கு தேவையில்லை. இப்போ மாமன்னனுக்கு அப்புறமா இப்படி ஒரு படம் இப்படி ஒரு கதாபாத்திரம் பண்ணும்போது அவர்கிட்ட இருந்து ஃபோனே வரல, எனக்கு ஃபோனே வரல ஃபோனே வரல எனக்கு எனக்கு இது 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 சந்தோஷம் இல்லை, அதனால ஹாப்பி.
புரியுது. இப்ப பேச முடியாது. <laughs> ஓகே.
ஆமாம்,
ஓகே. உங்கள பொறுத்தவரைக்கும் வெற்றினா என்ன சொல்லுவீங்க?
பிடிச்சதுக்குள்ளார வேலை செய்யும் போதும் சோம்பேறித்தனமாக இருந்துடாதீங்க.
ம். நீங்க படம் பார்க்கும்போது ம், ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ஒரு சீன் ஒண்ணு இருக்கும்.
இல்லை ம்
என்ன சீன் சொல்லுவீங்க?
இவர் துரு வந்து அடி வாங்கிட்டு கையில் கட்டு போட்டுக்கிட்டு அவனை திரும்ப போய் அடிக்கணும், அவன் வீடு எங்கே சார் இருக்குது, அவன் எந்த ஊர் சார், எனக்கு தெரிஞ்சாகணும் சார் அப்படின்னு பேசுவாப்பு இல்லையா? அப்போ எதுக்கு கேட்குற அப்படின்னு ஒன்று கேட்பான். இல்லை சார் அவங்க அப்பா அடிச்சிருக்கான், என்னை அடிச்சிருக்கான் அப்படின்னு பேசும்போது இவன் ஏன் என்னையும் தாண்டி அடிச்சிருக்கான், அதுவும் நான் யாருன்னு தெரிஞ்சேன் அப்படின்னு ஒன்று சொல்லுவான்.
<laughs>
சொல்லும்போது இப்போ அந்த பக்கம் சார் உங்களை ஒரே ஒரு நாள் வேறு வழியே இல்லாமல் அடித்ததும் என்னை ஓயாமல் ஓட ஓட விட்டு அடிக்கிறதும் ஒன்றா சார் அப்படின்னு கேட்குறாப்புல. டேய் கண்டதை யோசித்து உன்னோட இலக்கு என்னங்கிறத தொலைச்சிட்டு போயிடாத அப்படின்னு ஒன்று பேசுவார்ல. அது ரொம்ப ரொம்ப இம்பாக்டான எல்லாத்துக்கும் சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா பக்கத்துல வந்து கெடுக்கிறதுக்கு நாலு பேர் உட்காந்துருப்பான், அவங்ககிட்ட வந்து காப்பாற்றி கூப்பிட்டு வரதுங்கிறது பெரிய விஷயம்.
<laughs> ஆமா.
ஸோ அந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடமா நான் பார்க்குறேன்.
ஓ. தொடர்ந்து நீங்க நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நீங்க நிறைய படங்கள் பண்ணணும். அதுக்கு என்னோட சார்பா, Behind Talkies சார்பா பெரிய வாழ்த்துக்கள்னா.
நன்றி
ஆஹ் இன்னும் நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும். உங்களை பெரிய பெரிய கேரக்டர்ஸ்ல நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். தேங்க்யூண்ணா. Thank you so much.
நன்றி நன்றி நன்றி.